Hello friends, welcome back to MSR CRAFT ZONE. நம்ம இன்றைக்கி Artificial Mullai Poo Buds எப்படி செய்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முல்லைப்பூ பட்ஸ் வந்து நம்ம டிஷ்யூ பேப்பரில் தான் செய்ய போகிறோம். ஸோ நான் இங்கே வந்து 2 டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து சர்க்கிள் ஷேப்க்காக இந்த சர்க்கிள் ஸ்கேல் எடுத்திருக்கேன். இதில் வந்து இருக்கிறதுல பெரிய சர்க்கிள்னு எடுத்திருக்கேன். அதோட டயமீட்டர் வந்து 3.5 சென்டிமீட்டர் வருது. அப்புறம் அந்த ஸ்டெம்மை கலர் பண்ணுறதுக்காக இங்கே அக்ரலிக் கலர்ஸ் 2 எடுத்திருக்கேன். பேம்பு க்ரீன் ஒன்று, அதுக்கப்புறம் வந்து lemon yellow colour. Next painting brush, toothpick, surgical tape, அதுக்கப்புறம் ஒயிட் கலர் த்ரெட்டு, பூ கட்டுறதுக்கான த்ரெட்டு, அதுக்கப்புறம் வந்து வாட்டர் ப்ரூஃப்காக கலர்லெஸ் நெயில் பாலிஷ். ஸோ இதெல்லாம் தான் வந்து தேவையான மெட்டீரியல்ஸ். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இப்போ முல்லைப்பூ பட்ஸ் செய்கிறதுக்கு ஒரு டிஷ்யூ பேப்பரை எடுத்து அதை 4ஆக மடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் வந்து ஒரு சர்க்கிள் ஸ்கேல் சொன்னேன் இல்லையா, அதை வச்சு அந்த சர்க்கிள் ஷேப்பை அந்த டிஷ்யூ பேப்பர் மேலே அழுத்தி விட்டிங்கன்னா அதோட அடையாளம் வந்து அதில் பதிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த சர்க்கிளை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து இங்கே எடுத்திருக்க இந்த சர்க்கிளோட அளவு வந்து 3.5 சென்டிமீட்டர் டயாமீட்டரில் இருக்குது. ஸோ உங்கள்கிட்ட இப்போ இந்த ஸ்கேல் இல்லைன்னா இந்த அளவில் இருக்க மாதிரி ஏதாவது ஒரு கேப் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை வச்சும் நீங்கள் வந்து இதில் அடையாளம் பண்ணிவிட்டு வெட்டி எடுத்துக்கலாம்.
பட் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு சர்க்கிளோட அளவு வந்து அட்லீஸ்ட் 3.5லேருந்து 4 சென்டிமீட்டர் அளவுக்கு இருந்தால் தான் முல்லைப்பூ பட்ஸ் வந்து நம்மளுக்கு கரெக்டாக அந்த முல்லைப்பூவோட ஷேப்புக்கு கிடைக்கும். ஸோ அதை பார்த்து வந்து நீங்கள் இந்த சர்க்கிளை வந்து கட் பண்ணிக்கோங்க.
ஸோ வந்து நம்ம இந்த சர்க்கிளை கட் பண்ணி முடித்த பிறகு ஒரு படு செய்கிறதுக்கு இந்த சர்க்கிளில் வந்து நமக்கு 4 டிஷ்யூ பேப்பர் இருந்தால் கரெக்டாக இருக்கும் அந்த திக்னஸ்ஸு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம 4 4 சர்க்கிள்ஸாக பிரித்து வச்சுக்கணும். பிரித்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அந்த பட் செய்ய ஆரம்பிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வந்து ஒரு சர்க்கிளில் வந்து 4 டிஷ்யூ பேப்பர் இருக்க மாதிரி இங்கே பிரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து நான் இன்னொரு டிஷ்யூ பேப்பர் சொன்னேன் இல்லையா, அதை வந்து நீங்கள் ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்க மாதிரி நான் இப்போ இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு மெஷர்மெண்ட்லாம் எதுவும் இல்லை. 4 சைடும் வந்து ஏதாவது எக்ஸ்ட்ரா பேப்பர்ஸ் இருந்தால் அதை கட் பண்ணிவிட்டு நீங்களே வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு இதை கட் பண்ணி வச்சுக்கிட்டா போதும். ஃபஸ்ட்டு நான் இப்போ ஒரு சர்க்கிள் எடுத்துக்கிறேன். ஒரு சர்க்கிளில் வந்து 4 டிஷ்யூ சர்க்கிள்ஸ் இருக்குது. அதை எடுத்துகிட்டு ஒரு டூத் பிக் மேலே அந்த சர்க்கிளை வச்சுட்டு ஒரு கோன் ஷேப் வர மாதிரி நான் வந்து அதை நல்லா ரோல் பண்ணி விட்டுக்கிறேன் டைட்டாக. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெக்டாங்கிள் பேப்பர் சொன்னேன் இல்லையா, அதை எடுத்து
அந்த கோன் ஷேப்பில் இருக்க படு மேலே நான் இதை இப்படி கவர் பண்ணிவிட்டு ஒரு ஒயிட் கலர் நூலை வச்சு நான் கட்டி விட்டுக்கிறேன் டைட்டாக. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நான் இது இந்த வீடியோவில் பண்ணுற மாதிரி பண்ணுங்கள். அதை ப்ளேஸ் பண்ணிவிட்டு டூத்பிக்கை வெளியே எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கையால் நல்லா கொஞ்சம் வந்து அதை ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு த்ரெட்டால் கட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா அந்த முல்லைப்பூவோட ஷேப் வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். நீங்கள் அதை ஷேப் பண்ணும்போது அதை கொஞ்சம் பார்த்து பண்ணுங்கள். ஏன்னா ஒரே ஒரு பேப்பர் தான் நம்ம இந்த முல்லைப்பூக்கு மேலே வந்து கொடுக்க போகிறோம். ஸோ வந்து நீங்கள் அதை ரொம்பவும் அழுத்தி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அந்த பேப்பர் கிழிஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நீங்கள் அதை கொஞ்சம் பார்த்து லைட்டாக ஜென்டிலாக அதை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. டூத்பிக்கை எடுத்துட்டு நல்லா ஷேப் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா வந்து த்ரெட்டால் கட்டுங்க. இல்லைனா வந்து கொஞ்சம் டூத்பிக்கோடையே நீங்கள் பண்ணினீங்கன்னா நீங்கள் அது வந்து கொஞ்சம் லூஸாக இருக்க மாதிரி இருக்குது அந்த பட்டு. ஸோ வந்து நீங்கள் அதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இப்படி கட்டிக்கிட்டிங்கன்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். நான் இப்போ இங்கே வந்து ஒரு 4 முல்லை பட்ஸ் செஞ்சுருக்கேன். ஸோ அதோட ஸ்டெம் செய்கிறதுக்கு இப்போ அந்த சர்ஜிக்கல் டேப்பை சின்னதாக வெட்டி நம்ம அந்த ரெக்டாங்கிள் பேப்பர் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத கட்டியிருக்கோம் இல்லையா, அதை சுற்றி வந்து நம்ம இதை இந்த சர்ஜிக்கல் டேப்பை ஒட்டி விட்டுட்டோம்னா நமக்கு ஸ்டெம் வந்து ரெடி ஆகிடும். நான் வந்து இந்த முல்லைப்பூவோட ஸ்டெம் வந்து மெலிசாக தானே இருக்கும். ஸோ அதனால தான் வந்து அந்த ரெக்டாங்கிள் பேப்பர் வந்து நம்ம அந்த பட்டை கவர் பண்ணுறதுக்கு ஒன்றே ஒன்று யூஸ் பண்ணி பண்ணினேன். நம்ம நிறையா வச்சோன்னா அந்த ஸ்டெம் வந்து ரொம்ப தடியான மாதிரி ஆகிடும். ஸோ அதனால தான் வந்து ஒரே ஒரு பேப்பர் வச்சு நான் அதை பண்ணுங்கன்னு நான் சொன்னேன். ஸோ இப்போ வந்து நான் அந்த 4 பட்ஸுக்கும் டேப் சுற்றிட்டேன். நெக்ஸ்ட் வந்து இப்போ இதுக்கு நம்ம கலர் பண்ணிட்டோன்னா நம்ம முல்லைப்பூ ரெடி ஆகிடும். ஸோ கலர் பண்ணுறதுக்கு நான் 2 அக்ரிலிக் கலர்ஸ் எடுத்திருக்கேன். Bamboo green colour and lemon yellow colour. So lemon yellow colour வந்து 5 பார்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். அதோட அந்த க்ரீன் ஷேட் கொடுக்கறதுக்கு ஒரே ஒரு பார்ட் அந்த பேம்பு க்ரீன் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா கலந்துட்டு நம்ம ஸ்டெம்க்கு பெயிண்ட் பண்ணிட்டோன்னா நம்மளோட முல்லைப்பூ வந்து ரெடி ஆகிடும். ஸோ உங்கள்கிட்ட வந்து அந்த ஸ்டெம் கலருக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஏதாவது மாஸ்கிங் டேப் இருந்துச்சுன்னா நீங்கள் அதையே சுற்றிடலாம். இந்த டேப் வந்து நான் சுற்றிட்டு நான் அந்த கலர் பண்ணுறேன் இல்லையா, இந்த ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து அந்த க்ரீன் கலரை சுற்றிக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து முல்லைப்பூ ரெடி ஆகிடும்.
இப்போ நான் வந்து எல்லா பூவோடைய ஸ்டெம்க்கும் வந்து கலர் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ கலர் பண்ணி காய வச்சு எடுத்த பிறகு இந்த முல்லைப்பூ வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த முல்லைப்பூவை வந்து வாட்டர் ப்ரூஃப் பண்ணுறதுக்கு கலர்லெஸ் நெயில் பாலிஷ் கோட்டிங் நம்ம அந்த பட்ஸ் மேலே கொடுத்துட்டோன்னா நமக்கு வந்து இந்த முல்லைப்பூ வந்து வாட்டர் ப்ரூஃப் ஆகிடும். ஸோ ஃபைனலாக வந்து நான் இப்போ எல்லா முல்லைப்பூ பட்ஸ்க்கும் இந்த வாட்டர் ப்ரூஃப் கோட்டிங் கொடுத்து முடிச்சிட்டேன். ஃபைனலாக நம்மளோட முல்லைப்பூ பட்ஸ் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இது ரியலிஸ்டிக்காக இருக்கான்றதை வந்து கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் இப்போ இந்த பூக்களை வந்து உங்களுக்கு ஒரு பூச்சாரம் மாதிரி கட்டி காமிக்கிறேன். அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ ஃபுல்லாக இந்த பட்ஸை வந்து கட்டி முடிச்சிட்டேன். நான் டோட்டலாக வந்து 100 முல்லை பட்ஸ் செஞ்சுருந்தேன். அதை வச்சு நான் கட்டும் போது எனக்கு இந்த லென்த்துக்கு வந்து கிடச்சிருக்கு இந்த பூ. ஸோ வந்து இது உங்களுக்கு பிடிச்சிருக்கான்றதை வந்து கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Comment பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.